பிரம்மாண்டமாக வெளியானது விடுதலை இரண்டாவது பாகம். முதல் நாள் வசூல் ரிப்போர்ட்டாம் பேச போகிறோம். விடுதலை முதல் பாகம் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்து விட்டது. அதைத் தொடர்ந்து படத்தோட இரண்டாவது பாகத்தை அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து மூணாயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ஆனது. ஏ சர்டிஃபிகேட் வந்து இந்த திரைப்படத்தை கொடுத்திருப்பதால் பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கவங்க வந்து இந்த திரைப்படத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலே இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து பாதிக்குமா அப்படி சொல்லி ரசிகர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் கேள்விகள் வந்து இருந்தது. இந்த திரைப்படம் இருபதாம் தேதி ரொம்ப பிரம்மாண்டமாக உலகம் முழுவதும் மூணாயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய மார்க்கெட் வந்து இருந்தது. அதுக்கான காரணம் வந்து மகாராஜா திரைப்படம் வெற்றி தான். மகாராஜா திரைப்படம் ஓவர்சீஸில் பயங்கரமான சாதனை வந்து பண்ணி கொண்டு இருக்குது. அதனால் விஜய் சேதுபதிக்கு மிகப்பெரிய மார்க்கெட் கிரியேட் ஆகி மிகப்பெரிய வெற்றி வந்து விடுதலை இரண்டாவது பாகம் ஓவர்சீஸில் வந்து கிடைத்திருக்கு. முதல் நாள் வசூல் ரிப்போர்ட்டை பார்க்கணும்னா ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து எத்தனை பர்சன்டேஜ் வந்து சென்னையில் வந்து இருக்குன்னா கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து இருக்குது. ஆனால் மற்ற ஊரில் வந்து விடுதலை இரண்டாவது பாகத்துக்கு ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். Thirty to forty percentage of housefull shows தான் இருக்குது. மேபி வந்து வீக்கெண்டில் வந்து விடுதலை இரண்டாவது பாகத்துக்கு மிகப்பெரிய வசூல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முதல் நாள் மட்டுமே இந்த திரைப்படம் வந்து எட்டு கோடி வரைக்குமே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கும் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. மேபி வந்து இதுக்கப்புறமும் வந்து இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் வந்து இன்னுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நூறு கோடி இரநூறு கோடி கிளப்பில் விடுதலை இரண்டாவது பாகம் இணைவதற்கான வாய்ப்புகளும் பல மடங்கு வந்து இருக்கு.